வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் தனுசு ராசியினருக்கு வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத பலன் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கல்வி, உயர்கல்வி, வேலை, வெளிநாடு, திருமணம், குழந்தை பேறு, வியாபார விரிவாக்கம், புதிய முதலீடுகள், பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் குடும்ப மூத்தோர் ஆதரவு, அவர்களுடைய ஆலோசனை வழிகாட்டுதல்களை பெறக்கூடும் என எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் வகையில் விருப்பங்களை ஈடேற்றி மகிழும் வண்ணமும் தெய்வ சங்கல்பத்தால் அடுத்தடுத்ததாக நிகழக்கூடிய சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெற உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்து இந்த மாதம் வலம் வருவீர்கள். வெளிநாடு உறவினர் வருகை, தொடர்புகள் விரிவடையக்கூடும். அரசு அரசியல் வட்டாரங்கள் ஆதாயம் தாராளமாக கிட்டி உங்களுக்கு காரியமேன்மை, காரியத்தில் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் வகையில் வீடு, வாகன பிராப்தி சிலருக்கு உண்டாகக்கூடும். சிலர் புதிய இடம், புதிய குடியிருப்பு, வேலையில் இடமாற்றம், தொழில் கல்வி சார்ந்தவற்றில் இடமாற்றங்கள், புதிய கல்வி கல்லூரி காரணமாக தேர்ந்தெடுத்து வேற்றிடம் நோக்கி பிரயாணப்பட்டு செல்லக்கூடும். இதனால் குடும்பத்தில் ஒரு வெறுமை, வெற்றிடம் நிகழும். இளையவர், வேற்றுமொழி பேசுபவர்கள், ஜா வேற்று ஜாதி இன மக்கள் தொடர்புகள், குழப்பங்கள், அவர்களுடைய கருத்துக்களுக்கு விவாத போக்கு போன்றவை தோன்றி மறையும். இளையவர்கள் சிலர் குடும்பத்தில் காதல் பிரச்சனையை முன்னிறுத்தி மனசங்கடங்களுக்குள்ளாக ஆக்குவார்கள். காதல் பிரச்சனைகளால் மூத்தோர் இளையவர்களுக்கிடையே கடுமையான விவாதங்கள், திடீர் அவமான சங்கடங்கள் என ஏற்படக்கூடும். புதிய இட தேவைக்கான புதிய தேடுதல்கள், புதிய பொருட்களை சிலர் வாங்கி குவிப்பர். அடிக்கடி பிரயாணங்கள் இந்த மாதத்தில் செய்து மகிழ்வீர்கள். மூத்தோர் நினைவு தினத்தில் நல்ல தான தர்மங்களை செய்தும், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சிறப்புற செய்தும், திதி தர்ப்பணம் போன்ற மூத்தோர் காரியங்களை சிரமேற்கொண்டும் செய்து முடிப்பீர்கள். அறுபது வயது பூர்த்தி மூத்தோர்கள் சுப நிகழ்வுகள், சடங்குகள், கேளிக்கை விருந்துகள் செய்து குடும்ப உறுப்பினர்கள் ஆசி பெறக்கூடும். சுலப கடன் சிலர் பெறக்கூடும். மாமன், அத்தை, கண தொழில் பங்காளிகள் உறவுகள் மேம்படும் வகையிலும் அவர்களுடன் நல்ல கருத்து ஒற்றுமை ஏற்படும். வாகன பராமரிப்பு, காப்பீட்டு செலவு, வாகன காப்பீடு என செலவுகள் சரியான நேரத்தில் செய்து நிம்மதி பெறுவீர்கள். இளைய வயதினர் இளைய வயதினர் திடீர் மரணகண்ட செய்திகள் உங்களை நிலை குலைய செய்யக்கூடும். கூடுதல் பண வரவுகள் மறைத்து வருங்கால தேவைக்கு சேர்த்து வைப்பீர்கள். பூர்வீக சொத்து விற்பனை, விற்பனை தொகை புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் வண்ணம் திட்டமிடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஆன்மீக சுற்றுலா, இயற்கை சூழல், புதிய இடங்களுக்கு சென்று நிம்மதி பெற சுற்றி சுற்றுலா சென்று வரக்கூடும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை விலகி நிம்மதி பிறக்கும். கூடுதல் அன்பு பராமரிப்பு ஏற்படும். பரஸ்பரம் அன்பு பராமரிப்புகள், அரவணைப்புகள் கூடுதலாக இருக்கக்கூடும். சிலர் தற்பொழுது செய்யும் வேலையை விட்டுவிடக்கூடும் அல்லது பணியில் இடமாற்றம், பணி உயர்வு காரணமாக வேற்றிடம் நோக்கி செல்லக்கூடும். ஜாகையை மாற்றியமைப்பதால் சிலருக்கு கூடுதல் செலவுகள் இந்த மாதம் இருக்கக்கூடும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். சிலருக்கு கணவன் மனைவி இடையே, நண்பர்களிடையே கருத்து வேற்றுமை ஏற்படுவதால் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடு காரணமாக ஏற்படக்கூடும். பிறர் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து உண்மைத்தன்மையை உணர்ந்து புரிதலுடன் அணுகினால் நல்ல நிம்மதியுடன் வலம் வரலாம். சமூக அந்தஸ்து பாராட்டுக்கள் பெறும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.